வணக்கம். மூணாறு மாட்டுப்பட்டியில் உயிரிழந்த குட்டி யானை. மாட்டுப்பட்டி எஸ்டேட் ஆர் அண்ட் டி டிவிஷனை அடுத்து இரண்டு யானைகள் ஒரு குட்டி யானையுடன் உலா வந்த நிலையில் பிறந்து சில மாதங்களே ஆன குட்டி யானை உடல்நிலை சரியில்லாததால் தரையில் படுத்திருந்தது. இதை கண்ட அப்பகுதி மக்கள் உடனே வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவம் அறிந்து வந்த கால்நடை மருத்துவர் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் குட்டி யானையை மீட்க மற்ற யானைகளுடன் பல மணி நேரம் போராடினர். குட்டி யானையை பிரிய மனமில்லாமல் இரண்டு யானைகளும் அதன் அருகிலேயே மற்றவர்களை நெருங்க விடாமல் பாதுகாத்துக் கொண்டிருந்தது. தொடர் போராட்டத்திற்கு பின் யானைகளை காட்டிற்குள் விரட்டி குட்டி யானைக்கு அருகில் நெருங்கினர். பின்னர் குட்டி யானையை பரிசோதித்த கால்நடை மருத்துவர் குட்டி யானையால் எழுந்து நிற்கக்கூட முடியாத சூழ்நிலையில் அதற்கு ஏதேனும் நோய் பாதித்திருக்க கூடும் என்று கண்டறிந்தார். சிறிது நேரத்தில் மேல் சிகிச்சைக்காக கொண்டு செல்வதற்கு முன்பே சம்பவ இடத்திலேயே குட்டி யானை உயிரிழந்தது. இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே வருத்தத்தை உள்ளாக்கியுள்ளது. மேலும் இறந்த குட்டி யானையின் உடல் பிரேத பரிசோதனைக்கு பின் இறப்பிற்கான காரணம் தெரியவரும் என்றும் வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். மூணார் கே எல் சிக்ஸ்டி எயிட் நியூஸுக்காக உங்கள் சுதீஷ் சுப்பிரமணி. நன்றி.